ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட இந்த தேடலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுற மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக, ஸ்வாக, ஸ்வதா, பட், ஹூம்பட், வௌசட், வசட், இந்த ஏழும் தான் சப்தகோடி மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பெரியவங்க சொல்கிற ஒரு வாக்கியம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரத்தின் பலன் அதன் கோடியில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த கோடி அப்படின்றது எண்ணிக்கை அப்படின்றது கிடையாது, கடைசி அப்படின்னு பொருள்படுங்க. நம்ம தெருக்கோடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படித்தான். பொதுவாக மந்திரத்தை நாம் பலமுறை உருவேற்றினோம்னா அது கடைசியில் ஒரு கட்டத்தில் சித்தி அடைஞ்சு ஒரு மந்திரத்தோட பலன் வந்து வெளிப்படும். அப்படிப்பட்ட இந்த சப்தகோடி மகா மந்திரத்தோட ரகசியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? வாங்க. அதாவது சப்த அப்படின்னா ஏழு அப்படின்னு அர்த்தம், கோடி அப்படின்னா கடைசி அப்படின்னு அர்த்தம். இங்கே கோடி அப்படின்றது எண்ணிக்கை கிடையாது, கடைசி இல்லாட்டினா இறுதி அப்படின்ற பொருளில் தாங்க வரும். அதாவது நம, ஸ்வாக, ஸ்வதா, பட், ஹூம்பட், வௌசட், வசட் இந்த ஏழு மந்திரங்களும் வாக்கியங்களோட கடைசி முனையில வந்தமர்றதுனால சப்தகோடி மந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது வெறும் ஏழே வார்த்தைகள் தானே தவிர ஏழு கோடி அப்படின்ற எண்ணிக்கை வந்து கிடையாது. அதாங்க உண்மை. ஏழு கோடி அப்படின்ற எண்ணிக்கை கிடையவே கிடையாது. இருந்தாலும் இந்த ஏழு வார்த்தைகள் இல்லை அப்படின்னா எந்த ஒரு மந்திரமுமே முழுமை அடையாது அப்படின்றதாங்க உண்மை. ஒரு வாக்கியத்தை முழுமை அடைய செய்யறது மட்டும் இல்லாம அதற்குண்டான முழுமையான பலனையும் தர்ற சக்தி இந்த வார்த்தைகளுக்கு வந்து உண்டு அப்படின்றதுனால இந்த ஏழுமே சப்தகோடி மந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சப்தகோடி மகாமந்திரங்களோட அர்த்தங்களை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக அப்படின்னா ஐஸ்வர்யம் அளிப்பது அப்படின்னு பொருள். ஸ்வாகா அப்படின்னா தேவதைகளை வந்து திருப்தி செய்வது அப்படின்னு பொருள்படும் அப்படின்றாங்க. ஸ்வதா அப்படின்னா தைரியம் வசீகரம் கொடுப்பது அப்படின்னும், பட் அப்படின்னா விக்கினங்களை வந்து துரத்துறது அப்படின்னும், ஹூம்பட் அப்படின்னா காமாதிகளை வந்து போக்குறது அப்படின்னும், வௌசட் அப்படின்னா தேவதைகளை இழுப்பது அப்படின்னும், வசட் அப்படின்னா தேவதைகளை வசம் செய்வது அப்படின்னு அர்த்தமாங்க. இந்த திருமுறைகள் எல்லாமே மந்திரங்கள் அப்படின்றதுனால ஏழு முடிவுகளை வச்சு தான் மூவர் வந்து தேவாரங்களை ஏழு திருமுறைகளாக நம்ம முன்னோர்களை வந்து வகுத்ததாக சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த சப்தகோடி மகா மந்திரங்களுக்குள்ள அந்த ஏழு வார்த்தைகளை பற்றி முழுமையாக நம்ம பார்ப்போமா? வாங்க. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது நமக. சமஸ்கிருதத்தில் மமக அப்படின்ற சொல்லுக்கு எல்லாம் என்னுடையது அப்படின்ற பொருள்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மமக அப்படின்ற சொல்லுக்கு முன்னால் ந அப்படின்ற எழுத்தை சேர்த்தோம்னா நமக அப்படின்னு எதிர் அர்த்தத்தை குறிக்கிற பொருளாக அமைஞ்சிரும். அதாவது எதுவும் எமக்கு சொந்தமில்லை அப்படின்ற பொருள்படுங்க. ஆமாங்க, எதுவுமே எமக்கு சொந்தமில்லை, எல்லாம் சிவனுடையது அப்படின்றதாங்க இதோட அர்த்தமே. அதாவது அர்ச்சனை அப்ப சமர்ப்பிக்கப்படுற பூஜை பொருட்கள் எல்லாமே இறைவனுக்கே சொந்தமானது. வழிபடுற நாங்களும், அதாவது நாமும் இறைவனுக்கே சொந்தம் அப்படின்ற பொருள்படத்தான் இறைவனின் திருநாம மந்திரங்களோட நாம நமக அப்படின்னு உச்சரிக்கப்படுதுங்க. நமக அப்படின்னா வணங்குகிறேன் அப்படின்னு பொதுவான அர்த்தமும் உண்டு, வேறு பொருளும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக அப்படின்ற வடமொழி சொல்லுக்கு போற்றிய அப்படின்னும் வணங்குகிறோம் அப்படின்னு பொருள் கூறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சொல்லிற்குள்ள ஒரு பெரிய வேதாந்த தத்துவமே அடங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ந அப்படின்னா இல்லை அப்படின்னு பொருள்படும். ம அப்படின்ற மெய்யெழுத்து ம ம அப்படின்ற சமஸ்கிருத சொல்லோட பொருளான எனது என்னுடையது அப்படின்ற எண்ணத்தை வந்து குறிக்குதுங்க. அதனால நமக அப்படின்னு உச்சரிக்கிறப்ப என்னுடையது இல்லை அப்படின்ற தத்துவத்தை வந்து வெளிப்படுத்துறவங்க. அதாவது நம்முடையது அப்படின்னு எதுவுமே இல்லை, எல்லாமே இறைவனுடையது அப்படின்ற பொருள்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவு எளிமையான அழகான ஆழமான தத்துவத்தை நம்ம முன்னோர்கள் வந்து நமக அப்படின்ற ஒரு வார்த்தையில வந்து எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றது கண்கூடா தெரியுது பார்த்தீங்களா. அடுத்து இரண்டாவது மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாகா. சுவாகா அப்படின்றது அர்ப்பணம் அப்படின்னு பொருள்படும். அதாவது சுவாகா அப்படின்றது யாகசாலையில குண்டத்துல வந்து யாக பொருட்களை நேவேத்தனங்களா இறப்ப கூறப்படுற சொல்லுங்க. இந்துக்கள் மட்டும் இல்லைங்க, பௌத்த மதங்கள் அதுலேயும் குறிப்பாக பௌத்தத்துல வந்து சுவாகா அப்படின்றது எல்லா மந்திரங்களோட இறுதியிலையுமே சொல்லப்படுற சொல்லு இந்த சுவாகா தாங்க. இதுல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌத்த மதம் வேள்விக்கு எதிரானது. அதாவது சுவாகா அப்படின்றதுல சு மற்றும் ஆ இதுல இருந்து தோன்றியிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இதுல சு அப்படின்னா நன்மையை குறிக்கும் சொல்லாவும், ஆ அப்படின்றது அழைப்பை குறிக்கிற சொல்லாவும் சொல்லப்படுது. அதாவது இறைவனை அழைப்பது அப்படின்னு இது வந்து பொருள்படும். சுவாகா தேவி அப்படின்றது பெண் தெய்வத்தோட பெயர். தசனோட மகளா கருதப்படுறாரு. நான்கு வேதங்கள் இவரோட உடலாகவும் வேதத்தோட ஆறு அங்கங்கள் ஆறு கரங்களாகவும் இருக்கிறதா சொல்லப்படுது. யாக குண்டங்கள்ல சமர்ப்பிக்கப்படுற பொருட்களை சுவாகா தேவி பெற்று அக்னி தேவன்கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறதா சாஸ்திரம் வந்து சொல்லப்படுது. அக்னி தேவன் மூலமா இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆகிறதா நம்பப்படுதுங்க. ஆக யாகத்துல போடப்படுற பொருள் யார் அந்த யாகத்தை செய்யறாங்களோ அவங்களுக்கு நன்மையை கொடுக்கட்டும் அப்படின்னும், அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை உண்டாகட்டும் அப்படின்ற அருமையான தத்துவம் இந்த அர்ப்பணம் தெய்வதைகளுக்கு செய்வதற்கு மந்திர முடிவுல சுவாகா அப்படின்னு சொல்லப்படுற சொல் மூலமா கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வதா. இந்த அர்ப்பணம் பித்ருக்களுக்கு செய்யறப்ப மந்திர முடியில வந்து ஸ்வதா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஹந்தா அப்படின்னா இந்த அர்ப்பணம் மற்ற ஜீவன்களுக்கு செய்யறப்ப மந்திர முடிவுல ஹந்தா அப்படின்னு சொல்லணும் அப்படின்றாங்க. பித்ருக்களுக்கு செய்யறப்ப மட்டும் மந்திர முடிவுல ஸ்வதா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்த மகா மந்திரம் வசட். தீய சக்தியை அழிக்கும் மந்திரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தெய்வ சக்தியா இந்த மந்திரம் வந்து மாறி பயன் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இறையாற்றல் இந்த மந்திர ரூபமா இப்படி மாறி நமக்கு நல்லதை செய்யும் அப்படின்னு வேதம் வந்து சொல்லுது. அதாவது இந்த வசட் அப்படின்றது தீய சக்தியை அளிக்கிற மகா மந்திரமா கருதப்படுதுங்க. அடுத்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வௌசட். இது வந்து எதிர் சக்திகளை வந்து குழப்பி சாதகனுக்கு அமைவா மாற்றும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்த மந்திரமான பட் அப்படின்றது சாதகனுக்கு எதிரான சக்தியை வந்து விரட்டும் அப்படின்னும், ஹூம்பட் அப்படின்றது இது எதிரிகள் மேல கோப சக்தியினை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த யாகங்கள் செய்யறப்பெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அஸ்திராய பட் அப்படின்னு சொல்லி இரு கைகளை மீதான தொடச்சு கொள்றதும், ஓம் சௌம் சத்தியே வௌசட் அப்படின்னு சொல்லி இரு கைகளையுமே தானா புனித நீரால சுத்தப்படுத்தி கொள்றதும், ஓம் ஹம் நம அப்படின்னு கட்டை விரல் தவிர்த்து எட்டு விரல்களையுமே தானா தாமரையா பாவிச்சு கட்டை விரலை புதமேட்டில் வச்சு இறைவனுக்கு மங்கள ஆசனம் கொடுத்து இறைவனை வந்து எழுந்தருள செய்யறதும், ஓம் ஹூம் அகோர சுருதாய நம அப்படின்னு சொல்லி சின்முத்திரை யோக முத்திரை செஞ்சு ஞாசம் செய்யறதும், இந்த ஞாசம் செய்யறதுலேயே தானா இன்னும் பல முத்திரைகளும் உண்டுங்க. அது பஞ்ச பிரம்ம முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஓம் ஹோம் அப்படின்னு மந்திரங்கள் மூலமா இறைவனுக்கு தேகம் கண்கள் இப்படியா இறைவனுக்கு உருவம் கொடுக்கிறது. நிறைவா ஓம் ஹாம் ஹம் சிவாய வௌசட் அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து பரமீகரணம், அதாவது சிரசில் இரண்டு கைகளையுமே தானே குவிச்சு இறைவனை வந்தனம் செய்யறது. இப்படியா பல பாவனைகள் முத்திரைகளினால இறைவனுக்கு உருவம் கொடுத்து ஆசனம் கொடுத்து அமரச் செஞ்சு மலர்களால் இறைவனுடைய மகா மந்திரங்களை சொல்லி நாமங்களை ஜெபித்து நைவேத்தனங்கள் சமர்ப்பிச்சு ஆராதனை செய்யறது தாங்க இந்த இறை வழிபாடு. கடவுளால படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களும் அனைத்து ஆத்மாக்களும் கடவுளுக்கே சொந்தம் அப்படின்ற அந்த தத்துவத்தை நிரூபிக்கிறது தாங்க இந்த சப்தகோடி மகா மந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் கடைசியில அனைத்தும் சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.